கனமழை காரணமா பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறையா? தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை மறுபடியும் வலுவடைஞ்சிருக்கு. பல மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா மழையும் பெய்து வருது. இதை தொடர்ந்து 24 மணி நேரத்துல தாக்கத்தை இன்னுமே அதிகரிக்கும்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த நிலையில தமிழகத்துல பரவலா மழை பெய்து வர்றதை தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை இன்னும் தீவிரம் அடைஞ்சிருக்கிறதுனால சில மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை எல்லாம் விடுத்திருக்காங்க. இதோட பின்னணியில நாகை மாவட்டத்துல கனமழை காரணமா பள்ளிகளுக்கு இன்னைக்கு விடுமுறை விடுத்திருந்தாங்க. அந்த வகையில காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தேனி இந்த மாவட்டங்கள்ல நாளைக்கும் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. மழை தீவிரத்தை கருத்துல கொண்டு நாளைக்கு பள்ளி விடுமுறை தொடர்பான முடிவு அதிகாலை வெளிவரும்னு தகவல் வெளியாகிருக்கு. இந்த மழைப்பொழிவு நிறைவேறத்தை பொறுத்தே விடுமுறை அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியா பெய்து வர மழை காரணமா சில மாவட்டங்கள்ல நிறையவே வந்துட்டு பாதிப்பெல்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனா இப்பவே சென்னையில எல்லாம் நிறைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதாவது பல பகுதிகளில் இந்த தாக்கம் வந்து இனிமே அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் நிலவரத்தை கவனிச்சு பயண திட்டங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில எல்லாம் இப்பவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் தீவிரமா எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் எல்லாம் கூட வெளியாகி இருக்கு. மழை ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இன்னுமே அதிகமா பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியானதுனாலதான் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. நாளைக்கு இந்த மழை தீவிரத்தை பொறுத்தே பள்ளிகளுக்கு விடுமுறையா என்னங்கிறது தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. உங்களோட மாவட்டங்கள்லயும் மழை வருதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க.